வயதான பெரியவங்க இருக்கிறீங்க, 60 வயசை கடந்தவங்க இருக்கீங்க, 70 வயசை கடந்தவங்க இருக்கிறீங்க, ஒரு நடுத்தர வயதை கடந்தவங்க பெண்கள் இருக்கீங்க, திருமணமான இளம் தன்பர் இருக்கீங்க, படிக்கிற மாணவி இருக்கீங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க இருக்கிறாங்க, விவசாயம் இருக்கிறாங்க, எல்லா தரப்பு மக்களையும் இருக்கீங்கல்ல, இவ்வளோ பேர் வந்திருக்கீங்களே, இந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர், யாரோ ஒருவர் இந்த அரசாங்கத்தின் மூலமாக அந்த பயன் அடைஞ்சிங்களா இல்லையா? அடைஞ்சிருப்பீங்க. இப்போ முதியோர் உதவித்தொகைன்னு பார்த்தா இங்கே இருக்கிற பாட்டிங்க இல்லை பெரியவங்க அந்த முதியோர் உதவித்தொகை வாங்கியிருப்பீங்க. எவ்வளோ? 1000 ரூபாய் தான் இருந்தது, அது 1200 ரூபாய் உயர்த்தி கொடுத்துருக்கிறாங்க. இந்த முதியோர் உதவித்தொகைன்றது ஒரு வசதியான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணா அது என்ன 1200 ரூபாய் அவ்வளோ பெரிய தொகையா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆதரவு இல்லாத, ஆதரவு இல்லைன்னு என்ன அர்த்தம்? பிள்ளைங்க இருந்து ஆதரவு இல்லாமல் நிறைய குடும்பம் இருக்குது, மருமக இருந்தும் ஆதரவு இல்லாத சில கூட தாய்மார் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி சென்னைக்கு போயிட்டு இருப்பாங்க, வெளியூருக்கு போயிட்டு இருப்பாங்க. இவங்க இந்த கிராமத்தில் அந்த வயசான பெரியவர் வச்சுட்டு இந்த அம்மா ரெண்டே பேர் மட்டும் ஒரு ஆதரவு இல்லாமல் இந்த குடும்பத்தில் இருக்கிற எத்தனையோ குடும்பம் இருக்குதா இல்லையாம்மா? வருஷத்துக்கு ஒரு தடவை பிள்ளைங்க வந்து பார்த்தாலும் உண்டு, வரலன்னாலும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி தாய்மார்கள் எண்ணி பார்த்து உங்களுக்கு பிள்ளைங்க ஆதரவு இருக்கிறாங்களோ இல்லையோ, பொண்ணு ஆதரவு இருக்குதா இல்லையோ, உன் மருமக ஆதரவாக இருக்கா இல்லையோ, நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்லி நான் மாதம் மாதம் உங்களுக்கு 1200 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றது தானமா தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவர் கொடுத்துருக்காரு இல்லை? அப்போ அதுக்கு தானே நீங்கள் திரும்பி நீங்கள் ஓட்டு போடணும். அப்போ இந்த மாதிரி ஒரு இந்த குடும்பத்தில் பயன்படுத்தியிருக்கீங்க. இப்போ இங்கே எங்கேயா சொன்னாங்கல்ல, அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 90% இங்கே எல்லாரும் கொடுத்தாச்சு. ரெண்டாவதுல ஏற்கனவே விட்டு போச்சுங்க எங்களுக்கு. இப்போ எங்கள் ஊரில் பாதி பேர் வரலன்னு சொன்னீங்க, மனு கொடுக்க சொன்னோம். இப்போ கேம்பில் கொடுத்தோம், கேம்பில் கொடுத்தவங்களுக்கு பூரா வந்துருச்சு. அதில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டு போயிருந்ததுன்னா அவங்களையும் கொடுக்க சொல்கிறேன்னு சொல்லி தளபதி அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், விரைவில் இந்த 1000 ரூபாவை நான் உயர்த்தி கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அது 1500 2000 விரைவில் அறிவிக்க போறாரு. அப்போ அந்த ஆட்சிக்கு திரும்பி ஓட்டு போடணும் இல்லை? அந்த ஆட்சி மீண்டும் வந்தால் தானே அந்த 1000 2000 ஆகும் உங்களுக்கு. இவ்வளோ தாய்மார்கள் இருக்கீங்களே, யாராவது எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் கஷ்டமாக இருக்குது, எங்கள் கை செலவுக்கு ஒரு 100 200 இல்லை, என் வீட்டுக்காரன் கேட்டால் கூட 100 ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிறான், ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு புடவை எடுக்கணும்னு சொன்னால் கூட எங்களால் வாங்கிக்க முடியல, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்னாலும் வாங்கி கொடுக்க முடியல. அப்போ ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் மாதம் எங்களுக்குன்னு இருந்தால் நான் செலவு பண்ணிக்குவேன்ல, எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, நீங்கள் யாராவது கேட்டீங்களா? யாரும் கேட்கலம்மா. ஆனால் நம்ம தாய்மார்கள் இவ்வளோ குடும்பத்தை கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்வது கூட யாரையும் எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. வீட்டுக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான், புள்ள கவனிக்க மாட்டேங்கிறான். அப்போ அந்த சூழ்நிலையில் நான் உங்களுக்கு சகோதரனாக இருந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு இல்லைம்மா. அப்போ அதுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வாக்களிக்கணுமா இல்லையா? விரைவில் அது உயர்த்த போகிறார்.
இப்போ இந்த 1000 ரூபாய்ன்றது ஒரு சாதாரண அமௌண்ட் இல்லைம்மா. இப்போ நல்ல நாள் வருது, ஒரு பொங்கல் வருது, உங்கள் ஊர்லேயே துணி எடுத்து விற்க வருவாங்க, தலைமையில் எடுத்து வருவாங்க, டிவிஸில் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆசை கேள்றேன்னா எனக்கு மயக்கமாக இல்லை சார், எனக்கு பசிக்குது, அதனால தான் மயக்கமாக இருக்கணும். ஏன்டா பசிக்குது? நான் காலையில் எதுவும் சாப்பிடாம வந்துட்டேன் சார். ஏன்டா சாப்பிடல? எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, வேறு யாரும் எங்களுக்கு டிஃபன் கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே இதையெல்லாம் பார்த்தது யாரும்மா? நீங்கள் நினச்சிங்களா இல்லையோ, தளபதி ஸ்டாலின் தான் நினச்சார். எந்த பிள்ளைங்களும் என் ஆட்சியில் காலையில் பட்டினியா ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு மதிய உணவு எப்படி கொடுக்கணும், அந்த மாதிரி காலை உணவும் கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி காலை உணவு திட்டம்னு அதுக்கு பேர் வச்சு எல்லா பிள்ளைங்களுக்கும் காலையில் டிஃபன் கொடுக்குறோமா இல்லையா? அப்போ இது யாரும்மா செய்கிறது? திமுக தானே செஞ்சது உங்களுக்கு டிஃபன். அப்போ அதுக்கு நீங்கள் போடணுமா இல்லையா? நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்க இங்கே படிக்கிற பெண்கள் இருப்பாங்க, காலேஜ் போய் படிக்கிற இருப்பாங்க, பெண்களும் படிக்கிறாங்க, ஆண்களும் படிக்கிறாங்க. சென்னைக்கு போவாங்க, திண்டிவனம் காலேஜ் போவாங்க, விழுப்புரம் காலேஜுக்கு போவாங்க, செஞ்சி காலேஜ் போவாங்க. அப்படி போகிற போது அந்த கல்லூரியில் படிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க பசங்க, ஏம்மா இவ்வளோ தூரம் காலேஜுக்கு போகிறோம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, ஒரு 50 ரூபா 100 ரூபாய் என் செலவுக்கு பாக்கெட் செலவுக்கு இருந்தால் கூடாமல் எங்கள் அம்மா கேட்குது இல்லை. அப்போ கேட்டால் ஒரு 100 ரூபா கூட கொடுக்க முடியாத போன குடும்பம் எவ்வளோ இருக்குமா? நான் எங்கேயும் வச்சிருக்கிறேன், நான் காலைல போய் கழனிக்கு போயிட்டு வந்தால் தானே எனக்கு 100 ரூபா கொடுப்போம், அதை வச்சு நான் ஒரு சாயங்காலமே உனக்கு எதாவது அரிசியை வாங்கி கஞ்சி காய்ச்சணும், உனக்கு 100 ரூபா கொடுக்குறது என்கிட்ட எங்கே இருக்குன்னு சொல்கிற தாய்மார்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த பொண்ணு நினைக்கும், நம்ம பசங்க கூட பசங்கள்லாம் 50 100 கையில் எடுத்துகிட்டு வருது, நம்ம கையில் ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு நம்ம குடும்ப வறுமை இருக்குது அந்த பொண்ணு நினைக்கிறது இல்லை, அந்த பிள்ளை நினைக்கிறது இல்லை. இதை நினச்சி பார்த்தது யாருமா? ஸ்டாலின் தான் நினைச்சார். இன்னைக்கு நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் அப்பா அம்மா கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்கள் அம்மா கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்கள் அண்ணன் தம்பி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் உங்களுக்கு அண்ணனாக இருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கல்லூரி படிக்கிற பெண்கள், நீ எத்தனை வருஷம் படித்தாலும் சரி, 5 வருஷம் படிக்கிறியா, 10 வருஷம் படிக்கிறியா, மாதம் மாதம் உனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ 1000 ரூபாய் வந்துட்டு தானே இருக்குது. படிக்கிற பசங்களுக்கு கார் வந்துட்டு இருக்கு. புதுமை பெண் திட்டம்னு சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆம்பளை பள்ளைங்களும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது யாருமா செஞ்சது? இந்த ஊரில் ரேஷன் கடைக்கு பொருள் வாங்க போவீங்க, போகும்போது பார்த்தா சில வீட்டில் பார்த்தா 2 பேர் இருப்பாங்க, ஒரு கார்டு இருக்கும். அந்த 2 பேர் யார் இருப்பாங்க? வயதான ஒரு தாத்தா இருப்பார், அந்த அம்மா வீட்டம்மா இருப்பாங்க, பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி தனியாக கார்டை பிரித்து எடுத்துக்கிட்டு அவங்க வேற போயிருப்பாங்க, இல்லை வெளியூருக்கு போயிருப்பாங்க. இவங்க மட்டுமே அந்த ரெண்டு பேர் கார்டு வச்சுட்டு இருப்பாங்க. மாதம் மாதம் போய் அங்கே போயிட்டு அந்த கார்டில் போய் வாங்கிட்டு வரணும். இந்த பாட்டியால் 10 கிலோ அரிசி அங்கே தூக்கிட்டு வர முடியாது. ஒவ்வொரு மாதமும் அங்கே பொருளை வாங்கிட்டு வர முடியாது. அப்போ அது என்ன பண்ணும், பக்கத்து வீட்டில் யாராவது இருந்தாக்கா, ஏம்மா கடைக்கு தானே போகிற, இந்த அரிசியை வாங்கி கொஞ்சம் கொடுத்துட்டு போயேன் அப்படின்னு யாரையாவது ஒருத்தர் கேட்டு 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 மாதம் மாதம் வாங்குறீங்கல்ல. இதை கூட சிந்திச்சது தளபதி தானே சிந்திச்சாரு. இப்படி வயதானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்னும் நீங்கள் கஷ்டப்படாதீங்க. 65 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சா, ஆம்பளையாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த கார்டை வச்சிருந்தீங்கன்னா உன் வீட்டுக்கே ரேஷன் கடையில் வந்து பொருளை கொடுக்க சொல்லி இப்போ கொடுக்குறோமா இல்லையா? இது யாருமா செஞ்சு உங்களுக்கு? இப்படி தேடி வந்து கொடுக்க சொன்னது யாருமா? தலைவர் தானே சொன்னார் உங்களுக்கு. அதுதான் கேட்குறேன். அதாவது இந்த மக்களுக்காகவே ஒரு திட்டமாக சிந்திச்சு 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 செயல்படுற ஆட்சி இந்த ஆட்சி தானே உங்களுக்கு. எத்தனை பாட்டிமார் இங்கேருந்து வந்து இந்த ஆரம்ப சுகாதார போய் மாத்திரை வாங்குறீங்க, மாதம் மாதம் அட்டை போட்டு புக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க. எனக்கு முட்டி வலி இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது சொல்கிற எத்தனை தாய்மார் இருக்கிறாங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாதம் மாதம் மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க. ஒரு மாதம் போக முடியல, என்னால் போயிட்டு வாங்க முடியல, பக்கு நின்று வாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்கல்ல. இவங்களுக்கு கூட இனி நீங்கள் போய் போக வேண்டாமா, இனிமேட்டு இல்லம் தேடி மருத்துவம் சொல்லிட்டு 2 மாதத்துக்கு உண்டான மாத்திரையை உங்கள் வீட்டுக்கே வந்து நர்ஸு கொடுக்குறாங்களா இல்லையா? இப்போ இல்லம் தேடி மருத்துவம் கொடுக்குறீங்களே, அப்போ ஒரு கருவிலிருந்து கல்லறை வரை உங்களுக்கு பண்ண எல்லா திட்டங்களும் தேடி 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 செஞ்சிட்டு இருக்கிறது இந்த ஆட்சியில் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஆட்சி தானே இருக்கணும் உங்களுக்கு. 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த அதிமுக ஆனால் சிந்திச்சு பார்த்தாங்க உங்களுக்கு? யார் பார்த்தாங்க உங்களுக்கு? இங்கே 100 நாள் வேலையை பற்றி சொன்னாங்களே, இந்த 100 நாள் வேலை யார் கொண்டு வந்தது? காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த 2005 மன்மோகன் சிங் இருக்கின்ற போது, சோனியா காந்தி தலைவராக இருக்கின்ற போது, கலைஞர் கூட்டணி இருக்கும்போது அந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. எதுக்கு? குறைந்தபட்சம் இந்திய நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு 100 நாளைக்காவது வேலை கிடைக்கணும். ஒரு 365 வேலை இல்லை, ஒரு 100 நாளுக்காவது வேலை கொடுப்போம். ஒரு 300 ரூபாய் ஒரு நாளைக்கு ஊதியம் கொடுப்போம். அதன் மூலமாக ஒரு வேளை உணவாவது அவங்க சாப்பிடணும்னு சொல்லி தான் திட்டத்தை கொண்டு வந்தோம். அதுக்கு மகாத்மா காந்தி பேரை வச்சாங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் சொன்னோம். 100 நாள் வேலை திட்டம் சொல்லுவீங்க, ஏரி வேலைன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. இந்த என்னைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அன்னைக்கே அந்த திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு வரோம். மாதம் மாதம் பணம் கொடுக்கறது இல்லை, வேலை செஞ்சால் கூட ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பணம் வர்றதில்லை. இது போராடி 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 கேட்டு வந்திருக்கும். இப்போ என்னாச்சு, ஒரு 10 நாளைக்கு முன்னால் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு புதுசாக சட்டம் போட்டான். இப்போ இந்த திட்டத்தையே மாற்ற போகிறான். மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பேரை எடுத்துட்டான். எடுத்துட்டு இப்போ வாயில நுழையாத ஒரு பேர் இந்தியில் VBG RMGன்னு பேரை வைக்கிறான். அது VBG RMG என்னன்னு தெரியாது அந்த பேர். அந்த பணத்தையும் இனிமேட்டு மத்திய அரசாங்கம் பண்ண அந்த திட்டத்தை நீ மோடி என்ன சொல்றாரு, நாங்கள் 60% நாங்கள் இனிமேல் கொடுப்போம், 40% நீங்கள் பண்ணிக்கோங்க, மாநில அரசாங்கம் நீங்கள் பண்ணிக்கோங்க, நான் தரமாட்டேன்றான். அப்போ என்ன அர்த்தம்? இனி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திட்டத்தை நான் மூட போறேன்னு சொல்கிறான், நடத்த விட போறதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்காக நாங்கள் தான் ரோட்டில் இறங்கி போன மாதம் போராடணும், திமுக தான் போராடிட்டு இருக்குது. எனவே இதெல்லாம் நினைச்சு பார்த்து இந்த ஆட்சி தொடர்ச்சியாக நீடிக்கணும்னு சொன்னால், நீடிச்சாதான் உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாய் ஆகும். பெண்களுக்கு கொடுக்குற கல்வி உதவித்தொகை 1000 ஆகும். இந்த முதியோர் உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கப்படும். இந்த இலவச பேருந்தெல்லாம் போறீங்களா, தொடர்ச்சியாக நடக்கும். இதெல்லாம் நிறுத்த சொல்லி இங்கே இருக்கிற ஒரு எம்பி கேள்வி கேட்குறாரு, ஒரு ஆட்சியில் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த போராடல 100 நாள் திட்டம் ஏன் நிறுத்துறீங்கன்னு கேட்டால் அதை நான் வரவேற்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர். இந்த திட்டத்தை நான் வரவேற்கிறேன்னு சொல்றாருங்க. இங்கே கூட கலைஞர் வீடு கட்ட திட்டத்தில் இவர் முறையாக வரலன்னு சொன்னார். எந்த அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, திட்டம் தீட்டுகிற போது நல்ல எண்ணத்தோடு தான் திட்டத்தை நாங்கள் தீட்டுறோம். இந்த ஏழை எளிய மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு, அன்றாட காட்சிகளுக்கு, குடிசை வீடு மக்களுக்கு அந்த வீடு கொடுக்கணும்னு சொல்லி தான் கலைஞர் கனவு இல்ல திட்டம் சொல்லி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துகின்ற போது சில அதிகாரி சில தவறு பண்ணால் அங்கு அது என்ன சட்டம் போட்டிருக்காங்க, இதில் எந்த விருப்ப வெறுப்பு இருக்கக்கூடாது. அதிமுக ஆட்சி என்ன நடந்தது? முழுக்க முழுக்க பசுமை வீடு திட்டம்னு சொல்லிட்டு மந்திரி யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரோ அந்த ரெக்கமெண்ட் பண்ணி நேராக அந்த அதிகாரி அவங்க தான் வீடு கொடுப்பார். முழுக்க முழுக்க கட்சிக்காரர் மட்டுமே வந்து அந்த அம்மா படத்தை ஒட்டி இருந்த காலம் இருந்ததா இல்லையா? ஆனால் இந்த தவறு எதுவும் நடக்கக்கூடாது. முழுக்க முழுக்க தகுதியின் அடிப்படையில் அந்த அரசு அதிகாரிகளும் ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி செயலாளரும் யாரை தீர்மானம் போட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னதுனால தான் இப்போ என்னாச்சு, அந்த திட்டத்தை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க? அந்த ஊராட்சி மன்ற அந்த பட்டியல் எடுக்கணும், வறுமை கோட்டின் கீழ் பட்டியல் எடுக்கிறாங்க. யாராருக்கெல்லாம் மனைப்பட்டா இருக்குன்னு பார்க்குறாங்க, அந்த பட்டா அவங்க பேரில் இருக்கான்னு பார்க்குறாங்க, அது அவங்க பெண்கள் பேரில் இருக்கான்னு பார்க்குறாங்க. இருந்தால் அதை கம்ப்யூட்டரில் ஏற்றுறாங்க. உங்கள் தலைவர் தீர்மானம் போட்டு கொடுக்குறாரு. தீர்மானம் போட்டு கொடுத்து இன்னாலாம் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஒரு மொத்தத்தில் இந்த ஊருக்கு 5 வீடு வந்திருக்கா, இந்த 5 வீடு சீனியர் யார் தீர்மானம் போட்டு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வீடு கொடுக்குறாங்க. இப்படிதான் கொடுக்கணும் தவிர இதில் யார் கை விட்டு வாங்கிக்கிட்டோ திமுக கட்சிக்காரனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தா நாங்கள் யாரை கொடுக்கணுமோ 10 வீடு கொடுக்கணும் அண்ணா திமுக கொடுத்த மாதிரி திமுக செயலாளருக்கும் பிரதிநிதிகளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாம். இல்லை, அதனால இப்படி சில தவறுகள் இருந்தால் கூட சில பேருக்கு இங்கே முறையாக கிடைக்கல, இல்லை கிடைச்சிருந்தாலும் கூட தகுதியான கிடைக்காம கூட போயிருக்கு. இதெல்லாம் கூட எதிர்காலத்தில் இந்த இதெல்லாம் நீங்கள் சொன்ன கருத்துக்களும் தலை சொல்லி இந்த மாதிரி இருக்கு. பல இடங்களில் இந்த மாதிரி கலைஞர் வீடு கட்ட திட்டத்தில் வந்து நிறைய பேர் குறை சொல்றாங்க, நமக்கு வேண்டிய கட்சிக்காரர் கிடைக்கல, இல்லை நிஜமாக உண்மையாகவே பாதிக்கப்பட்ட கிடைக்க சொல்றாங்க. இதையும் எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தலில் இவையும் சரி செய்யப்படும், தகுதியானவங்களுக்கு அது வீடு கொடுக்கப்படும். ஏன்னா இவை எல்லாமே ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும், இந்த மக்களுக்கு கை தூக்கிவிட வேண்டும், பெண்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அவங்க பொருளாதார முன்னேறணும். பெண்கள் படித்தால்தான் இந்த நாடு முன்னேறும். அதனால தான் எல்லா திட்டமும் உங்களுக்காகவே செஞ்சுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சொல்றவங்க சொல்லிட்டு இவ்வளோ திட்டங்களும் நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களை தான் அதிகம் வந்து அப்பப்போ சந்திக்கிறோம். ஆனால் போன தேர்தல் என்ன ஆகிப்போச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் ஒரு 1500 ஓட்டில் வெற்றி பெற முடியல. என்ன காரணம்? ஒரு சமுதாய ரீதியாக ஒரு ஜாதி அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணி போட்டாங்க. நான் கேட்குறேன், இங்கே வெற்றி பெற்று போனார் சிவக்குமார்னு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர், அவன் முகத்தை பார்த்துருக்கீங்களா வரைக்கும்?
அதுதான் இன்னைக்கு யாரா பாத்தீங்களா? அந்த சிவகுமார் எங்க இருக்கான்னு தெரியுமா? எல்லா ஊர்ல இருக்கான்னு தெரியுமா? இந்த கொடியத்துக்கு ஏமா என்ன ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை பெஞ்சு நல்லா இருக்கா? வெயிலுக்கு நல்லா இருக்கா? இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு எல்லாம் வந்துச்சு கேட்டாரா? இனி வரவே போறதில்லை. அடுத்தது பார்த்து விக்கிரவாண்டிக்கு போறாரு, இங்க வர போறதில்லை. அப்ப ஏன் சொல்றேன்னா, இந்த மக்கள் வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் உங்களோடு இருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், உங்களோடு இருக்கணும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க. எனவே வரப்போகிற 2026 தேர்தலில் நிச்சயமா திமுக தான் வெற்றி பெற போகுது, அது சந்தேகமே இல்லை. மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலின் தான் வரப்போறாரு. அப்போ இந்த தொகுதியில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற வேண்டும், திமுக உதயசூரியன் தான் வெற்றி பெற வேண்டும். அப்படி திமுக சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றாதான் இன்னும் இந்த கிராமத்துக்கு வேண்டிய எல்லா திட்டங்களையும் செய்ய முடியும். இப்ப இருக்கவங்க இருக்க கொடியகுமார் இருக்காரு, அவர் ஒருவேளை திரும்ப சட்டமன்ற உறுப்பினர் திமுக இருந்திருந்தா எங்க ஊருக்கு இந்த வாங்கி கொடுங்க, இந்த ஸ்கூல் வேணும், அதை அவர் கேட்டு கேட்டு பண்ணியிருப்பார். பண்ண முடியாத சூழ்நிலை இங்கே இருந்துட்டு போயிட்டு இன்னும் எம்எல்ஏ இல்லை இங்கே. ஆனால் இதெல்லாம் எதிர்காலத்தில் தவறம் பண்ணாம சென்ற முறை நடந்த தவறை மீண்டும் அந்த தவறு நடக்காமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கொடியம் கிராமத்தில் இருக்க பெரும்பாலான மக்கள் உதயசூரியனுக்குத்தான் வாக்களித்தார்கள் என்ற நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.